ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். மத்தேயு ஆறு இருபது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். லாசரு என்ற ஏழையான மனிதன் தங்குவதற்கு சரியான இடமில்லாமலும் சரியான உணவில்லாமலும் உடல் சுகம் இல்லாமலும் வாழ்ந்து வந்தான். அவன் அருகில் பணக்காரர் ஒருவர் அளவுக்கு அதிகமான உணவு உண்ணு உண்ணுகிறவராகவும் சுகபோகமாகவும் எல்லாவற்றையும் வீணடிக்கிறவராகவும் இரக்கமில்லாதவராகவும் வாழ்ந்து வந்தார். இருவரும் மரித்து நியாயம் விசாரிக்கப்படும் பொழுது லாசருக்கு பரலோகத்தில் இருந்த ஆபிரகாம் மடியில் இடம் கிடைத்தது. பணக்கார நண்பருக்கோ அக்னி சூழலில் பங்கு கிடைத்தது. இப்போது பணக்காரர் ஆபிரகாமை பார்த்து, ஐயா, அக்னி மிகவும் வேதனையாக இருக்கிறது, நா வறட்சி அடைகிறது, லாசருவிடம் எனக்கு ஒரு ஒரு சொட்டு தண்ணீர் என் நாவில் வைக்க சொல்லுங்கள் என கேட்டுக்கொண்டார். அதற்கு ஆபிரகாம், உங்கள் இருவருக்கும் சம்பந்தமும் இல்லை, நீர் பூமியில் வாழ வேண்டிய பிரகாரம் வாழவில்லை, எனவே உனக்கு அக்னி சூளை. லாசரு பூமியில் உபத்திரவங்கள் மத்தியிலும் உத்தமமாய் வாழ்ந்ததால் பரலோகம் என்றும் சொன்னார். பிரியமானவர்களே, நம்முடைய அற்பமான ஐஸ்வர்யங்களை நாம் இந்த பூமியில் சேர்த்து வைக்காமல் பரலோகத்தில் நமக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற மேலான வீட்டை பெற்றுக் கொள்ளும்படியாக நம்முடைய பொக்கிஷத்தை பரலோகத்தில் சேர்த்து வைப்போம். ஏழைக்கு இறங்குவோம், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவோம், பரலோகத்திலும் பூலோகத்திலும் நன்மைகளை பெற்று அனுபவிப்போம். உலக ஐஸ்வர்யவான்களாக ஆண்டவரை விட்டு விடாதீர்கள். ஆண்டவருக்காக எதையும் விட்டுவிட தயங்காதீர்கள்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் பாதுகாக்கும் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மத்தியில் இருக்கிற யாசகர்களை உமது கிருபையால் போஷித்தருளும். தேவனே, எங்கள் இருதயத்தை பண்படுத்தி பரிசுத்தப்படுத்தி நற்குணங்களுடன் உங்களுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அனைவரும் பெருமை, அகந்தை, தீய வழி, புரட்டுவாய் இவைகளை வெறுத்து உண்மையுள்ளவர்களாக தேவ சமூகத்தில் பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ தயவு செய்தருள விண்ணப்பிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் வாழ்வில் பரிபூரணம் அடைகிறதுனால் உம்மை மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரம் அடைவதனால் திருடி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் அவர்கள் அனுதின தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள் வீணாய் உலக இச்சைகளுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் வட்டிக்கும் சிற்றின்பங்களுக்கும் மது போதைக்கும் செலவிடப்படாமல் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும் கண்ணீர் கவலைக்கு விலக்கி சமாதானமான வாழ்க்கை வாழத்தக்கதாக வழி நடத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கான வழிகள் கிடைத்திடவும் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, நெடுநாளாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையில் இருப்போரை கர்த்தருடைய கரம் குணப்படுத்தி பலப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரீகள் பயங்கள் பலவீனங்கள் நீங்கி சுகப்பிரசவம் உண்டாகவும் தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். புத்திர பாக்கியத்துக்காக ஜெபிக்கும் சகோதர சகோதரிகளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அன்னாளை ஆசீர்வதித்த தேவன், சாராளை ஆசீர்வதித்த தேவன், சூனேமியாளை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். மது போதை அடிமைத்தனத்துக்கு மாணவர்கள் வாலிபர்கள் விலக்கி காக்கப்படவும் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் விடுதலை அடையவும் ஜெபிக்கிறோம். உலக நாடுகளில் சமாதானம் உண்டாகவும் பசி பட்டினியோடு ஒருவேளை ஆகாரம் கூட கிடைக்காதபடி மக்கள் வாழும் நாட்டு மக்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கவும் ரட்சிக்கவும் சகல பாவ சுவாப ரோகங்களிலிருந்து விடுவிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் பாரம்பரிய சடங்காச்சாரத்தில் கட்டப்பட்டுள்ள மக்கள் விடுதலை அடையவும் பில்லிசூனிய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியவும் தேசம் செழுமையடைய தாது வளங்கள் பாதுகாக்கப்படவும் ஊழிய தடைகள் அகலவும் தடை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் ஊழிய வாசல்கள் திறக்கப்படவும் ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும் பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் மாற்றுத்திறனாளிகள் விதவைகள் ஆதரவற்றோர் நலன் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.